Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்திகள். தென்காசி மாவட்டம் பாட்டாக்குறிச்சியில் பளுதூக்கும் போட்டியினை ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் திவ்யா மணிகண்டன் துவக்கி வைத்து உரையாற்றினார். தென்காசி மாவட்டம் பாட்டாக்குறிச்சியில் அமைந்துள்ள பல்நோக்கு மாவட்ட விளையாட்டு அரங்கில் தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பைக்கான பளுதூக்கும் போட்டியினை ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் திவ்யா மணிகண்டன் துவக்கி வைத்து உரையாற்றினார். இந்நிகழ்வில் மாவட்ட விளையாட்டு நல அலுவலர் தா ராஜேஷ் மற்றும் விளையாட்டுத் துறையை சார்ந்த அலுவலர்கள், வீரர் வீராங்கனைகள் பலரும் கலந்து கொண்டனர். நாமக்கல் அருகே தடையை மீறி கள் இறக்கும் போராட்டத்தில் விவசாயிகள் ஈடுபட்டனர். நாமக்கல் அடுத்துள்ள கோனூர் கிராமம் ஆலங்குட்டை கிராமத்தில் கள் இறக்கி சந்தைப்படுத்தும் போராட்டத்தில் உழவர் பெருந்தகை நாராயணசுவாமி நாயுடு தலைமையில் தமிழக விவசாயிகள் ஈடுபட்டனர். இதில் சங்கத்தின் தலைவர் வேலுசாமி அவரது சொந்த தென்னை தோட்டத்தில் பானைகளை கட்டி கள் இறக்கி விவசாயிகள் அருந்தினர். இதில் முன்னதாக தமிழக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். அப்போது டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும், கள்ளச்சாராயத்தை முற்றிலும் ஒழிக்க வேண்டும், கள் இறக்க அனுமதி வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர். ராசிபுரத்தில் தனியார் தொண்டு நிறுவனங்கள் சார்பாக தனியார் கல்லூரி நிறுவனங்கள், தனி பள்ளிகள் மற்றும் காவல்துறையினர் இணைந்து நடத்தும் புகையிலை தடுப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் தனியார் தொண்டு நிறுவனங்கள் சார்பாக தனியார் கல்லூரி நிறுவனங்கள், தனி பள்ளிகள் மற்றும் ராசிபுரம் காவல்துறையினர் இணைந்து நடத்திய புகையிலை தடுப்பு விழிப்புணர்வு பேரணியை ராசிபுரம் காவல்துறை கண்காணிப்பாளர் விஜயகுமார் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த புகையிலை தடுப்பு பேரணி நிகழ்ச்சியில் தனியார் தொண்டு நிறுவன தலைவர்கள் மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர், தனியார் பள்ளி மாணவ மாணவியர்கள் என ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் இ பி எஸ் வருகைக்காக உடுமலை ராதாகிருஷ்ணன் பிரச்சாரம் மேற்கொண்டார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் இருந்து உடுமலை ராதாகிருஷ்ணன் தற்போது பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். இதில் பத்தாம் தேதி உடுமலையிலும் பனிரெண்டாம் தேதி பல்லடத்திலும் தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் சுற்றுப்பயணத்தில் ஈடுபட உள்ளதைத் தொடர்ந்து உடுமலை சட்டமன்ற உறுப்பினர் உடுமலை ராதாகிருஷ்ணன் மற்றும் பல்லடம் சட்டமன்ற உறுப்பினர் எம் எஸ் எம் ஆனந்தன் ஆகியோர் பிரச்சார வாகனத்தை துவக்கி வைத்து தற்போது பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே டிராக்டர் மோதி இளைஞர் உயிரிழந்த சம்பவத்தில் ஓட்டுநரை கைது செய்ய கோரி உயிரிழந்த சதீஷின் உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த குப்பராஜபாளையம் பகுதியைச் சேர்ந்த சதீஷ் பெர்னாம்பட்டு பகுதியை பணி முடித்துவிட்டு தனது இருசக்கர வாகனத்தில் வீடு திரும்பிய போது டிராக்டர் மோதி விபத்துக்குள்ளானதில் இளைஞர் சதீஷ் நிலைகுலைந்து கீழே விழுந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் டிராக்டர் ஓட்டுநரை கைது செய்ய கோரி உயிரிழந்த சதீஷின் உறவினர்கள் ஆம்பூர் பேர்ணாம்பட்டு செல்லும் சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. கரூர் மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. கரூர் பேருந்து நிலையம் முன்பு மனோரா ரவுண்டானா அருகில் இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிட்ட தமிழ்நாட்டை சார்ந்த திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அமோக வெற்றி பெற்றுள்ளார். இதனிடையே இந்த வெற்றியை கரூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மாவட்ட செயலாளர் வி வி செந்தில்நாதன் தலைமையில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். சென்னை ஐ சி பழனிசாமி பல்நோக்கு உள் விளையாட்டரங்கில் கராத்தே இயக்குநர் சசிகுமார் ஏற்பாட்டில் சர்வதேச கராத்தே போட்டி நடைபெற்றது. சென்னை ஐ சி பழனிசாமி பல்நோக்கு உள் விளையாட்டரங்கில் கராத்தே இயக்குநர் சசிகுமார் ஏற்பாட்டில் ஷாஷின் கராத்தே இந்திய சார்பில் மகாத்மா காந்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தேசிய கராத்தே போட்டி மற்றும் இந்திய இலங்கை அணிகளுக்கான சர்வதேச கராத்தே போட்டி நடைபெற்றது. இதில் பதினேழு மாநிலங்களைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இந்திய வீரர் வீராங்கனைகளுடன் இலங்கை அணியினர்களும் பங்கேற்ற போட்டியினை தமிழ் திரைப்பட சண்டையாட்சியாளர்கள் கலைமானி டாக்டர் ஜாக்வார் தங்கம் அவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்று குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். ஆலப்பாக்கம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திருக்கழுக்குன்றம் மேற்கு ஒன்றிய பொருளாளர் கே எஸ் சல்குரு அவர்கள் பிறந்தநாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் அதிமுக திருக்கழுக்குன்றம் மேற்கு ஒன்றிய பொருளாளர் ஆலப்பாக்கம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மேலேரிப்பாக்கம் முன்னாள் கூட்டுறவு சங்கத் தலைவர் கே சல்குரு அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு துளசிங்க நகர் பகுதியில் அமைந்துள்ள பெருமாள் கோவிலில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் முக்கிய பிரமுகர்கள் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். இதையடுத்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் கே சல்குரு அவர்கள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பிரதிநிதி பி உமாபதி, ஒன்றிய கவுன்சிலர் சரளா, துணைத் தலைவர் சத்யா கோபிநாத், கிளை செயலாளர்கள் ரவிக்குமார், சி எஸ் கண்ணன், அனைத்து கிளை நிர்வாகிகள் அனைத்தும் சார்பாக அணி நிர்வாகிகள், மகளிர் அணியினர், அதிமுக கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், சமூக ஆர்வலர்கள், ஆலப்பாக்கம் துளசிங்க நகர் பகுதி வாழ் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு கே சல்குரு அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். திண்டுக்கல்லில் டிடிவி தினகரன் படத்தை செருப்பால் அடித்து தீ வைத்து எரித்த அகில இந்திய பார்வார்டு பிளாக் கட்சியினர்களால் பரபரப்பு ஏற்பட்டது. தென் மாவட்ட மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான மதுரை விமான நிலையத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரை வைத்தால் இரு பிரிவினர்களுக்கிடையே சாதி மோதல் வரும் என கூறி வன்முறையை தூண்டும் விதமாக பேசிய அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் தினகரனை கண்டித்து திண்டுக்கல் பேருந்து நிலையம் எம்ஜிஆர் சிலை அருகே அகில இந்திய பார்வார்ட் பிளாக் கட்சியினர் டிடிவி தினகரன் படத்தை கிழித்து செருப்பு மற்றும் துடைப்பத்தால் அடித்து தீ வைத்து எரித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் மக்கள் பயன்பாட்டிற்கு நியாய விலைக்கடையை சட்டமன்ற உறுப்பினர் பழனி நாடார் திறந்து வைத்தார். தென்காசி மாவட்டம் குற்றாலம் பேருந்து நிலையம் அருகே மக்கள் பயன்பாட்டிற்காக சுமார் பதினேழு புள்ளி நான்கு ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய நியாய விலைக்கடையை தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் பழனி நாடார் ரிப்பன் வெட்டி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். தொடர்ந்து அவர் பொதுமக்களுக்கு நியாய விலைக்கடைகளின் மூலம் வழங்கப்படும் பொருட்களை வழங்கினார். இவருடன் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழுப்புரத்தில் சர்வதேச இளைஞர் தின விழாவை முன்னிட்டு மாரத்தான் ஓட்டத்தை விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் தொடங்கி வைத்தார். விழுப்புரம் மாவட்ட பெருந்திட்ட வளாக மைதானத்தில் சர்வதேச இளைஞர் தின விழா இரண்டாயிரத்து ஐந்தை முன்னிட்டு மாரத்தான் ஓட்டத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷேக் அப்துல் ரஹ்மான் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த மாரத்தான் ஓட்டத்தில் கல்லூரி மற்றும் பள்ளிகளில் பயிலும் சுமார் எழுநூறு மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். இதில் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் பரிசு தொகையினை வழங்கினார். நிகழ்வில் மாவட்ட சுகாதார அலுவலர் செந்தில்குமார், துணை இயக்குநர் சுதாகர், முதன்மை மருத்துவ அலுவலர் ரவிராஜா, மாவட்ட விளையாட்டு அலுவலர் ஆழிவாசன், மாவட்ட திட்ட மேலாளர் நல்லதம்பி, மாவட்ட மேற்பார்வையாளர் பிரேமா உட்பட பலரும் கலந்து கொண்டனர். அரியலூர் மாவட்டம் துலாரங்குறிச்சி ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ கண்ணன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அடுத்துள்ள துலாங்குறிச்சி ஊராட்சிக்கு உட்பட்ட சூரிய மணல் கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் கலந்து கொண்டு நேரில் பார்வையிட்டு ஆய்வுகளை மேற்கொண்டார். பின்னர் பொதுமக்கள் கோரிக்கை மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டுமென அதிகாரிகளிடம் கேட்டுக்கொண்டார். இதில் மருத்துவத்துறை சார்பில் கர்ப்பிணி தாய்மார்களுக்கான மருத்துவ பெட்டகங்கள் வழங்கினார். இதில் பல்துறை அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் பலரும் கலந்து கொண்டனர். ராசிபுரத்தில் இருபத்தி மூன்றாவது வார்டு திமுக கவுன்சிலர் கொலை மிரட்டல் விடுப்பதாக மூதாட்டி ஒருவர் பேரன் பேத்தியுடன் எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்தார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் இருபத்தி மூன்றாவது வார்டு நாராயணன் தெருப்பகுதியை வசிப்பவர் நாகம்மாள். இவர் தனது இரு மகன்கள் இறந்த நிலையில் வாழ்வாதாரம் இல்லாமல் தனது பேரன் மற்றும் பேத்தியுடன் தனியாக வசித்து வருகிறார். இந்நிலையில் நாகம்மாள் வசித்து வரும் குடியிருப்புக்கும் திமுக கவுன்சிலர் குடியிருப்புக்கும் இடையே பொது சுவர் இருப்பதால் அவர் வீட்டு கட்டுவதற்கு இந்த பொது சுவரை இடித்து பின்னர் புதிய சுவரை கட்டித் தருகிறேன் என வாக்குறுதி கொடுத்துள்ளார். ஆனால் சுவரை கட்டித் தராததால் நாகம்மாள் காவல் நிலையம் மற்றும் ஆட்சியாளரிடம் மனு அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை எனவும் வேதனையுடன் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் லட்சுமித்ரா பைனான்ஸ் புதிதாக பத்தாவது கிளையை திறந்துள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் லட்சுமித்ரா பைனான்ஸ் புதிதாக பத்தாவது கிளையை திறக்கப்பட்டுள்ளது. இதில் ஏராளமான அரசியல் கட்சித் தலைவர்கள், பொதுமக்கள், அரசு அதிகாரிகள், லாரி ஓட்டுநர்கள், லாரி உரிமையாளர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு லட்சுமித்ரா பைனான்ஸ் புதிய கிளை திறந்து வைத்தனர். இதில் திமுக மகளிர் அணி ஒன்றிய செயலாளர் ரீட்டா, மக்கள் தேசம் கட்சி காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் புஷ்பராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கிருஷ்ணகிரி கே ஆர் பி அணையில் குதித்து நான்கு பேர் தற்கொலை முயற்சி செய்ததில் இருவர் உயிரிழந்தனர். ஆந்திர மாநிலம் குப்பம் பகுதியைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் கிருஷ்ணகிரி அணை பகுதிக்கு வந்துள்ளனர். அப்போது தடை செய்யப்பட்ட பகுதியில் நுழைந்து அணையின் பின்புறம் உள்ள நீர்த்தேக்க பகுதியில் விழுந்து தற்கொலைக்கு முயன்றனர். இதுகுறித்து தகவலின் பேரில் தீயணைப்பு வீரர்கள் மற்றும் அங்கு இருந்த மீனவர்களும் அணையில் குதித்து தற்கொலைக்கு முயன்றவர்களை தேடிய போது சாரதாம்மாள் மற்றும் தட்சிணாமூர்த்தி ஆகிய இருவரும் உயிரிழந்தனர். மேலும் ஜோதி, தீபிகா ஆகிய இருவர் ஆபத்தான நிலையில் மீட்கப்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் குறித்து தாலுகா காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் பூந்தண்டலம் ஊராட்சி நல்லூரில் தேவ ஊழியர்கள் ஐக்கியம் அப்போஸ்தல கிறிஸ்தவ சபை தேவ ஊழியர்கள் ஐக்கியத்தின் தலைவர் நெல்லை இயேசுதாசன் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் பூந்தண்டலம் ஊராட்சி நல்லூரில் தேவ ஊழியர்கள் ஐக்கியம் அப்போஸ்தல கிறிஸ்தவ சபை தேவ ஊழியர்கள் ஐக்கியத்தின் தலைவர் நெல்லை இயேசுதாசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் விழாவின் சிறப்பழைப்பாளராக அப்போஸ்தலர் குரோம்பேட்டை பெஞ்சமின் ஞானதுரை கலந்து கொண்டு தேவ செய்தியளித்து புத்தகங்களை பரிசாக வழங்கினார். கூட்டத்தில் ஜெப ஐக்கிய தலைவர் நெல்லை இயேசுதாசன், செயலாளர் பிஷப் மகேஷ் சால்வை அணிவித்து வரவேற்றார். மற்றும் ஐக்கிய நிர்வாகிகள் ஜெயச்சந்திரன், டைட்டன்ஸ், பால் தினகரன், கென்னடி, சிலுவை ராஜா, அமோஸ் ஷீலா, பாஸ்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மதுரையில் அரசு பெண்கள் பள்ளியில் ஜேசிஐ மதுரை மற்றும் ஜேசிஐ மதுரை பாண்டியன் பிரின்சஸ் சார்பாக முதல் நாள் நிகழ்ச்சி ஜேசிஐ கொடியேற்றப்பட்டு தொடங்கப்பட்டது. மதுரையில் அரசு பெண்கள் பள்ளியில் ஜேசிஐ மதுரை மற்றும் ஜேசிஐ மதுரை பாண்டியன் பிரின்சஸ் சார்பாக முதல் நாள் நிகழ்ச்சி ஜேசிஐ கொடியேற்றப்பட்டு தொடங்கப்பட்டது. இவ்விழாவில் ஜேசிஐ மதுரை அறுபத்தி நான்காவது தலைவர் ராஜன் பாபு, பாண்டியன் பிரின்சஸ் தலைவி ஜெயஸ்ரீ, முன்னாள் தலைவர்கள் செல்வகார்த்திக், ராஜசேகர், உறுப்பினர் அகிலன், பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் மாணவர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இமானுவேல் சேகரன் நினைவு தினத்தை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் முழுவதும் பாதுகாப்பு பணியில் இரண்டாயிரத்து இருநூறு போலீசார் ஈடுபட்டுள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் இமானுவேல் சேகரன் நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இதில் சொந்த வாகனங்களில் மட்டுமே செல்ல வேண்டும். சுற்றுலா, தனியார் வாடகை வாகனங்களுக்கு அனுமதி இல்லை. பொது அமைதியை குலைக்கும் வகையில் பிளக்ஸ் பேனர் வைக்கக்கூடாது. பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சித் தலைவர் மட்டும் அவர்களுடன் மூன்று வாகனத்துடன் செல்ல அனுமதிக்கப்படும் என்பது உள்ளிட்ட பல்வேறு விதிமுறைகள் போலீசாரால் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்நிகழ்ச்சிக்கு நாமக்கல், விழுப்புரம், திருவண்ணாமலை, அரியலூர், பெரம்பலூர், தூத்துக்குடி, தென்காசி, நீலகிரி, செங்கல்பட்டு ஆகிய வெளி மாவட்ட போலீசார் மற்றும் சிவகங்கை மாவட்ட போலீசார் உள்ளிட்ட இரண்டாயிரத்து இருநூறு போலீசார் முன்னூற்று நாற்பது இடங்களில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். சிவகங்கையில் கணவரின் தகாத உறவை தட்டி கேட்ட மனைவிக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக பெண் புகார் அளித்துள்ளார்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சுப்பிரமணியன் நான்காவது வீதியில் வசித்து வருபவர் சாமியப்பா. இவர் சுரேஷ் பூர்ணிமா தம்பதியினர். இந்நிலையில் சாமியாவும் கௌதமியும் நான்கு வருடங்களாக தகாத உறவில் பழகியுள்ளனர். இதை பலமுறை பூர்ணிமா தட்டி கேட்டதால் கத்தார் நாட்டிற்கே கௌதமியை அழைத்து சென்று விட்டதாகவும் கூறப்படுகிறது. எனவே தன்னை மீண்டும் கணவருடன் சேர்த்து வாழ வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் குமரி கிழக்கு மாவட்ட பாஜக சார்பில் நாகர்கோவில் அண்ணா பேருந்து நிலையம் முன்பு பாஜக மாவட்ட பொருளாளர் மாநகராட்சி தெற்கு மண்டல தலைவருமான முத்துராமன் தலைமையில் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். நாகர்கோவிலில் குடியரசு துணைத் தலைவராக தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிட்ட சி வி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றுள்ளார். இதனால் தமிழகத்தை சேர்ந்த ஒருவருக்கு மீண்டும் ஒரு உயர் பதவிக்கு வழங்கப்பட்டுள்ளது. முன்பு அப்துல் கலாமை குடியரசுத் தலைவராக்கிய பாஜக மீண்டும் ஒரு தமிழருக்கு உயர் பதவியை கொடுத்திருப்பதாக பாஜக தரப்பில் பெருமிதம் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் இதனை கொண்டாடப்படுவதாக பாஜகவினர் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் குமரி கிழக்கு மாவட்ட பாஜக சார்பில் அண்ணா பேருந்து நிலையம் முன்பு பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். கோவை தடாகம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி வாழ் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் கே எம் சி ஹெச் மருத்துவக் கல்லூரி சார்பாக துவக்கப்பட்டுள்ள புதிய ஊரக மருத்துவ மைய கட்டடத்தை முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி திறந்து வைத்தார். கோவையில் கே எம் சி ஹெச் மருத்துவக் கல்லூரி சார்பாக ஊரக மற்றும் நகர்ப்புற பகுதிகளில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் மருத்துவ மையங்கள் துவக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் ஆனைக்கட்டி சாலையில் உள்ள தடாகம் பகுதியில் துவங்கப்பட்டுள்ள புதிய ஊரக மருத்துவ மைய கட்டிட துவக்க விழா கே எம் சி ஹெச் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் நல்லாஜி பழனிசாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் மருத்துவமனையின் துணைத் தலைவர் டாக்டர் தவமணி தேவி பழனிசாமி மற்றும் செயல் இயக்குநர் டாக்டர் அருண் பழனிசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக முன்னாள் அமைச்சர் மற்றும் கரூர் சட்டமன்ற உறுப்பினர் வி செந்தில் பாலாஜி கலந்து கொண்டு புதிய மருத்துவ மைய கட்டிடத்தை திறந்து வைத்தார். கோவை அரசு மருத்துவமனையில் வீல் சேர் இல்லாமல் நோயாளியை இழுத்து சென்ற சம்பவம் தொடர்பாக இருவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். கோவை அரசு மருத்துவமனையில் வீல் சேர் ஸ்ட்ரக்சர் வழங்காமல் காக்க வைத்ததால் சிகிச்சைக்கு வந்த தந்தை மகனை தூக்க முடியாமல் இழுத்து சென்ற அதிர்ச்சி சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக செய்திகள் வெளியான நிலையில் அரசு மருத்துவமனை முதல்வர் கீதாஞ்சலி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், மருத்துவமனை ஊழியர்கள் தேர்வு தனியார் கிறிஸ்டல் என்கிற தனியார் நிறுவனம் சார்பில் மேற்கொள்ளப்படுகிறது என்றும் என்னால் அவர்களை கட்டுப்படுத்த முடியவில்லை என வேதனை தெரிவித்தார். இருந்தபோதிலும் நோயாளி பாதிக்கப்பட்ட விவகாரத்தில் கிறிஸ்டல் நிறுவன சூப்பர்வைசர்கள் எஸ்தர் ராணி மற்றும் மணிவாசகம் ஆகியோர் ஐந்து நாட்கள் பணியிடை நீக்கம் செய்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டை அருகே ஆயிரத்து எட்டு அகல் விளக்கு சிறப்பு பூஜை செய்து திரௌபதியம்மன் ஜெயந்தி விழாவை திரளான பக்தர்கள் கொண்டாடி தரிசனம் செய்தனர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் மாந்தாங்கல் மோட்டூர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் ஆவணி மாதம் புரட்டாதி நட்சத்திரத்தில் அக்னியிலேயே பெண்ணாய் பிறந்த திரௌபதி அம்மனுக்கு ஜெயந்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதில் காலையில் அம்மனுக்கு பால், தயிர், மஞ்சள், குங்குமம், பஞ்சாமிர்தம், தேன், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு மகா தேவாராதனை காண்பிக்கப்பட்டது. சிபி ராதாகிருஷ்ணன் உழைப்பாளர் மரியாதையாலும் உயர்ந்துள்ளார் என முன்னாள் எம்பி சி கே குப்புசாமி பேட்டியளித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள சிபி ராதாகிருஷ்ணன் குறித்து மூன்று முறை எம்பியாக இருந்த சிபி ராதாகிருஷ்ணனின் பெரியப்பா சி கே குப்புசாமி பேசும்போது, சிபி ராதாகிருஷ்ணன் உழைப்பாலும் மரியாதையாலும் உயர்ந்தது என் மனம் மிகுத்திருக்கிறது என்று தெரிவித்தார். பெருங்களத்தூர் அன்னை வேளாங்கண்ணி பொறியியல் கல்லூரியில் பிரபல யோகாசன பயிற்சியாளர் சுகி இளம்பிரதி மாணவர்களுக்கு யோகாசன பயிற்சி அளித்து உடலை சீராக வைத்துக் கொள்ளுமாறும் மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். சென்னை அடுத்த பெருங்களத்தூர் அன்னை வேளாங்கண்ணி பொறியியல் கல்லூரியில் யோகாசன பயிற்சிகள் தாளாளர் சந்திரசேகர பாண்டியன் தலைமையில் உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பளிப்பாளராக பிரபல யோகாசன பயிற்சியாளர் சுகி இளம்பருதி கலந்து கொண்டு மாணவர்களுக்கு உடல் சீராகவும் உடல் உறுப்புகளின் செயல்பாடுகள் நன்றாக இயங்க பல்வேறு யோகாசனங்களை மாணவர்களுக்கு பயிற்சி அளித்து அதனை தினமும் காலையில் செய்யுமாறு வலியுறுத்தினார். அஸ்தனாபுரத்தில் பிரபல குமரன் குன்றம் முருகன் கோயிலுக்கு சொந்தமான திருமண மண்டபத்தில் உள்ள குப்பைகளை அகற்ற தாம்பரம் மாநகராட்சி போட்டி போடும் அவலநிலை ஏற்பட்டுள்ளது. சென்னை அடுத்த குரோம்பேட்டை அஸ்தனாபுரம் அருகே பிரபலமான குமரன் குன்றம் மலை கோயில் உள்ளது. இந்நிலையில் கோயிலுக்கு சொந்தமான அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள திருமண மண்டபம் அதன் அருகே அமைந்துள்ளது. இந்த மண்டபத்தில் அவ்வப்போது திருமணங்கள் நடைபெற்று வரும் நிலையில் அதன் நுழைவு வாயில் செல்லும் வழியில் குப்பைகள் மலை போல் கொட்டப்பட்டு காணப்படுகிறது. இதனிடையே இதனை அகற்றுமாறும் அப்பகுதி குடிசை மாற்று வாரிய குடியிருப்போரால் நலசங்க நிர்வாகி ராஜேந்திரன் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோயில் நிர்வாகிகளிடமும் தாம்பரம் மாநகராட்சி சுகாதார அலுவலர்களிடமும் முறையிட்டும் இதை யாரும் அகற்றுவது என்ற போட்டியில் உள்ளதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். திருமலை திருப்பதி தேவஸ்தான செயல் அதிகாரியாக இரண்டாவது முறையாக மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரி அனில்குமார் சிங்கால் பொறுப்பேற்றார். திருமலை திருப்பதி தேவஸ்தான செயல் அதிகாரியாக பதவியேற்ற மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரி அனில்குமார் சிங்கால் பேசும்போது பக்தர்களுக்கு மேலும் சிறப்பாக சேவை புரிய உலகம் முழுவதும் உள்ள பக்தர்கள் ஆலோசனைகள் மற்றும் கருத்துக்களை தெரிவிக்கலாம் என செயல் அதிகாரியாக பொறுப்பேற்ற அனில்குமார் சிங்கால் கூறினார். திருக்கோவிலூர் மேற்கு ஒன்றிய தேமுதிக சார்பாக கேப்டன் அவர்களின் அக்கா திருமதி டி விஜயலட்சுமி அவர்களின் புகைப்படத்திற்கு அஞ்சலி செலுத்தினார். திருக்கோவிலூர் மேற்கு ஒன்றிய தேமுதிக சார்பாக திருக்கோவிலூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் காமராஜ் அவர்கள் தலைமையில் ஜி அரியூர் கிராமத்தில் கழக நிர்வாகிகளுடன் கேப்டன் அவர்களின் அக்கா டாக்டர் திருமதி டி விஜயலட்சுமி அவர்களின் புகைப்படத்திற்கு அஞ்சலி செலுத்தினார். இதில் பொதுக்குழு உறுப்பினர் எம் பன்னீர்செல்வம், மாவட்ட வழக்கறிஞர் துணை செயலாளர் கே வெங்கடேசன், மாவட்ட நெசவாளர் அணி துணை செயலாளர் கே சடையன், ஒன்றிய கழக துணை செயலாளர்கள் S Minnal Manikandan, K Ezhumalai, E Bhaskar, மாவட்ட பிரதிநிதி ஏ சிவக்குமார், ஒன்றிய இளைஞரணி துணை செயலாளர் பிரபாகரன், ஒன்றிய விவசாய அணி துணை செயலாளர்கள் சக்திவேல் முருகன் மற்றும் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
வேலூர் எய்ட்ஸ் விழிப்புணர்வு பிரச்சார மாரத்தான் ஓட்டத்தை ஆட்சியர் தொடங்கி வைத்தார். வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக அரங்கத்தில் இருந்து மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டு சங்கத்தின் சார்பில் கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட ஹெச்ஐவி மற்றும் எய்ட்ஸ் நோய் குறித்த விழிப்புணர்வு பிரச்சார மாரத்தான் போட்டியை மாவட்ட ஆட்சித்தலைவர் we are Subbulakshmi கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் மேயர் சுஜாதா, மாவட்ட சுகாதார அலுவலர் டாக்டர் பரணிதரன், மாவட்ட எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு மண்டல திட்ட மேலாளர் கிருத்திகா, விளையாட்டு அலுவலர் பாலசுப்ரமணி, கவுன்சிலர் சக்கரவர்த்தி உட்பட பலரும் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே அரசு மேல்நிலைப் பள்ளியில் புதிய கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜையில் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் பங்கேற்றார். தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே உள்ள எரசக்க நாயக்கனூரில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களின் நலன் கருதி புதியதாக ஐந்து வகுப்பறை கட்டிடங்கள் வேண்டும் என்று பள்ளியின் சார்பில் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் கம்பம் ராமகிருஷ்ணன் இவர்களிடம் கோரிக்கை வழங்கப்பட்டிருந்தது. இந்த கோரிக்கையை தொடங்கி பள்ளி கல்வித்துறை மூலமாக நபார்டு திட்டத்தின் கீழ் இன்று ஒரு கோடி இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பள்ளியின் புதியதாக இரண்டு மாடி கொண்ட ஐந்து வகுப்பறை கட்டிடங்கள் கட்டும் பணிகள் பூமி பூஜை நடைபெற்றது. இந்த பூமி பூஜையில் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் அவர்கள் சிறப்பழைப்பாளராக கலந்து கொண்டு பூமி பூஜையை சிறப்பான முறையில் நடத்தி கொடுத்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் தென்னம்பட்டு ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளியில் மாவட்ட ஆட்சியர் பள்ளி மாணவர்களிடம் பக்கத்தில் அமர்ந்து கற்றல் திறன் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் வட்டம் தென்னம்பட்டு ஊராட்சியில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் புதியதாக கட்டப்பட்டு வரும் ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிடத்தினை பார்வையிட்டு ஆய்வுகளை மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து தென்னம்பட்டு ஊராட்சியில் அமைந்துள்ள ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளியில் ஆய்வுகளை மேற்கொண்டு பள்ளியின் அடிப்படை வசதிகள் குறித்தும் எண்ணும் எழுத்தும் திட்டம் செயல்பாடுகள் குறித்தும் மற்றும் மாணவ மாணவிகளின் கற்றல் திறன் குறித்தும் ஆய்வுகளை மேற்கொண்டார். கோவையில் திரைப்பட தயாரிப்பாளரை மர்ம நபர் ஒருவர் மிரட்டிய ஆடியோ அனைத்து பொய் பொய்யும் எனவும் எதிர்த்தரப்பினர் புகார் அளித்துள்ளனர். கோவையை சேர்ந்த திரைப்பட தயாரிப்பாளரான சஞ்சய்குமார் ரெட்டி கடந்த ஆண்டு ஃபேசஸ் என்ற திரைப்படத்தை தயாரித்தார். இந்நிலையில் படத்தின் போஸ்ட் புரொடக்ஷன் பணிகளை கேரள மாநிலம் கொச்சினில் தள்ள தனியார் நிறுவனத்தில் கொடுத்துவிட்டு மனைவியுடன் லண்டன் சென்றதாகவும் கூறப்படுகிறது. பின்னர் சில தினங்கள் கழித்து படத்தின் பணிகள் குறித்து சஞ்சய் ஆய்வு செய்த போது நிறுவனத்தில் பணிபுரிந்த ரமேஷ் என்பவர் அந்த திரைப்படத்தின் இயக்குனர் நீலேஷ் காலாய்ச்சி, சாலசித்திரம் பிலிம்ஸ் நிறுவன உரிமையாளர் ராஜேஷ், கோவை புதூர் பகுதியைச் சேர்ந்த முருகேசன், திருச்சி மாவட்டம் பொன்னமலையை சேர்ந்த ஆரோக்கியராஜ் ஆகியோருடன் சேர்ந்து சஞ்சய் இறந்துவிட்டதாக போலி ஆவணம் தயாரித்த படத்தை அங்காளம்மன் பிலிம்ஸ் என்ற நிறுவனத்திற்கு விற்பனை செய்துவிட்டதாகவும் சஞ்சய்குமார் ரெட்டி கேரள டிஜிபியிடம் புகார் அளித்துள்ளார். இதனிடையே சஞ்சய் அளித்த புகாரின் பேரில் நீலேஷ், ராஜேஷ், முருகேசன், ஆரோக்கியராஜ் ஆகியோரை கேரள போலீசார் தேடி வரும் நிலையில் சஞ்சய்குமார் ரெட்டி கூறியது அனைத்தும் பொய் என சஞ்சய்குமார் குற்றம் சாட்டிய ரமேஷ், முருகேசன், ஆரோக்கியராஜ் ஆகியோர் கோவை மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர்.
காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதி வாலாஜாபாத் வடக்கு ஒன்றியம் பரந்தூர் பகுதியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை எம்எல்ஏ எழிலரசன் துவக்கி வைத்து பார்வையிட்டார். காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதி வாலாஜாபாத் வடக்கு ஒன்றியம் பரந்தூர் பகுதியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை எம்எல்ஏ எழிலரசன் துவக்கி வைத்து பார்வையிட்டார். இந்நிகழ்வின் போது ஒன்றிய குழு தலைவர் தேவேந்திரன், ஒன்றிய செயலாளர் படுநள்ளி பாபு, மாவட்ட கவுன்சிலர் ராஜலட்சுமி, குஜராத் ஒன்றிய கவுன்சிலர் லோகதாஸ், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் அருள்முருகன் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டம் கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள கும்பக்கரை அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளான மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் வட்டக்கானல் உள்ளிட்ட பகுதிகளில் திடீரென இன்று காலை முதல் பெய்த மழையால் கும்பக்கரை அருவிக்கு நீர் வந்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி கும்பக்கரை அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதித்து வனத்துறையினர் அறிவிப்பு வெளியிட்டுள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி ஒன்றியம் மடையூர் பஞ்சாயத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் சிறப்பாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி ஒன்றியம் மடையூர் பஞ்சாயத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் பதினைந்துக்கும் மேற்பட்ட துறைகள் சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களின் மனுக்களை பெற்றனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட ஆட்சியர் ஜே யு சந்திரகலா, ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன், திமிரி ஒன்றிய குழு துணைத் தலைவர் கேளப்பாடி ரமேஷ் கலந்து கொண்டு பொது சுகாதாரம், நோய் தடுப்பு மருத்துவத்துறை சார்பில் ஊட்டச்சத்து பெட்டகமும் மற்றும் மக்களை தேடி மருத்துவம் சார்பில் மருந்து பெட்டகமும் வழங்கினார். சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே அரசராமணி குறுக்குப்பாறையூரில் குப்பைகளை கொட்ட எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகளுடன் சேர்ந்து தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு செயல் அலுவலரிடம் மனு அளித்தனர். சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே அரசராமணி குறுக்குப்பாறையூரில் இங்கு நடைபெறும் திட்டக்கழிவு மேலாண்மை திட்டப்பணிகளை பொதுமக்கள் பாதிப்பு இல்லாத வேறு இடத்தில் இடமாற்றம் செய்ய கோரி அப்பகுதி விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து இன்று தமிழக வெற்றிக் கழக வடமேற்கு மாவட்ட பொறுப்பாளர் செந்தில்குமார் தலைமையில் மாவட்ட இளைஞரணி பொறுப்பாளர் ஆதிகேசவன், ஒன்றிய பொறுப்பாளர் விக்னேஷ், அரசராமணி பேரூர் கழக பொறுப்பாளர் கவாஸ்கர் உள்ளிட்ட திரளான நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். மயிலாடுதுறையில் இந்திய குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து பாஜகவினர் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி உற்சாகமாக கொண்டாடினர். மயிலாடுதுறை பழைய பேருந்து நிலையம் அருகில் துணை குடியரசுத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றதை தொடர்ந்து கொண்டாடும் விதமாக மயிலாடுதுறை பாஜக நகர் தலைவர் ராஜகோபால் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பழைப்பாளர்களாக மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலு, முன்னாள் மாவட்ட தலைவர் அகோரம், முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் மோடிக்கண்ணன், மத்திய அரசு வழக்கறிஞர் ராஜேந்திரன் உள்ளிட்ட நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஏராளமானோர் கலந்து கொண்டு பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடினர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.